ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு amplifier செய்ய போகிறோம். amplifier அப்படின்னாக்கா கிளாஸ் டியோ இல்லை ஏபி கிளாஸ் அந்த மாதிரி கிடையாது. இது ஒரு amplifier வந்து பார்த்தீங்கன்னாக்கா பழைய DVD பிளேயர்லேருந்து கேட்டேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து 12 வாட்ஸ் டிரான்ஸ்ஃபார்மர் செட்டும் ப்ளஸ் வந்து உங்களுக்கு போர்டும் வந்து கனெக்ட் ஆகிருக்கும். ஸோ அதை தான் நம்ம இன்றைக்கி வந்து இந்த டாடா ஸ்கை பாக்ஸில் வந்து ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா 6283 IC வந்து யூஸ் பண்ணி amplifier ready பண்ணிருக்காங்க. மினிமம் ஒரு 15 + 15 வோல்ட் வந்து கொடுக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி தான் வந்து இதை மேக் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த வச்சு இப்போ ஒரு வீடியோ பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த டாடா ஸ்கை பாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 25 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தேன், சரிங்களா? ஸோ இந்த 25 ரூபாய்க்கு வந்து இது ஒர்த்தான்னு பார்த்தா கேபினெட் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நம்மளுக்கு மெயினாக உள்ளே இருக்கிற பொருள் எதுவுமே தேவையில்லை, எல்லாத்தையுமே நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம வந்து வெறும் மேலே இருக்க கேபினெட் மட்டும் தான் யூஸ் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு வந்து எல்லாத்தையுமே வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம். ஸோ உள்ளே பார்த்தோம் அப்படின்னாக்கா நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் எடுக்க வேண்டியது பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஹீட் சிங்க் எடுத்துக்கலாம். அதே போல் வந்து அங்கே இருக்க LED light எடுத்துக்கலாம். வேணால் அந்த RCS socket அது வந்து தேரும், அது வந்து ஒரு அளவுக்கு ஓகே, நம்ம வேறு எதுக்காக யூஸ் பண்ணிக்கலாம். மற்றபடி வந்து வேறு எந்த ஒரு கனெக்டரும் வந்து அந்தளவுக்கு செட் ஆகாது. ஸோ அது மற்றபடி வேறு எதுவுமே இல்லை, பிரயோஜனமே கிடையாது. சும்மா வந்து கேபினெட்டுக்காக மட்டும்தான் இதை யூஸ் பண்ண முடியும். ஸோ ஃபுல்லாக ரிமூவ் பண்ணியாச்சு. ஸோ கேபினெட் இதுதான். ஸோ பேஸ் இதுதான். உங்களுக்கு ஃபுல் நல்ல ஸ்டீலு, நல்ல குவாலிட்டியாக இருக்குது. ஒரு பெண்ட் ஆகாமல் நல்ல குவாலிட்டியாக இருக்குது. அதில் டஸ்ட்டுங்கிறது அந்தளவுக்கு இல்லை, எல்லாமே போர்டுலேயே இருந்தது. இப்போ வந்து இந்த நம்மளுடைய amplifier வச்சு ஃபிக்ஸ் பண்ணி பார்க்குறோம், கரெக்டாக இருக்குது, எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை, சுகராக இருக்குது. ஸோ நம்மளுக்கு வந்து இது கட் பண்ணணும் அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை, கரெக்டாக இருக்குது. இதை வந்து இப்போ நம்ம பேசிக்காக என்ன எங்கெங்கே ஸ்க்ரூஸ் வரும் அதெல்லாம் பார்த்துட்டு நம்ம பண்ணலாம். ஏன்னா இதில் பார்த்தீங்கன்னாக்கா ஸோ கிரவுண்டிங்க்கு வந்து தனியாக ஒரு சாக்கெட் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த சாக்கெட்டில் தான் வந்து நம்ம வந்து ஸ்க்ரூஸ் வந்து பண்ணணும். ஸோ அதனால் பக்காவாக எல்லாமே பண்ணிக்கலாம். அந்த ஸ்பீக்கருக்கான அவுட் கொடுத்துருக்காங்க, அது எல்லாமே ரிமூவ் பண்ணிக்கலாம். ஓகே, பாக்ஸில் வந்து டெக்ஸ்டெல்லாம் வந்து ரிமூவ் பண்ணலாம். அதுக்கு நான் தின்னர் யூஸ் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா தின்னர் போட்டோம் அப்படின்னாக்கா அந்த டெக்ஸ்ட்டில் நம்மளுக்கு அலைஞ்சிரும். நான் நாளைக்கு சப்போஸ் வீடியோவில் ஏதாவது இஷ்யூ எங்களோட பாக்ஸில் நீங்கள் எப்படி மாற்றி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது பிரச்சனை வரும். அதனால தான் எல்லாமே ரிமூவ் பண்ணிக்கிறேன். அரை லிட்டர் தின்னர் ஊற்றினா தான் அலையும் போல், ஏன்னா அந்தளவுக்கு ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. ஸோ போர்டு வந்து கேபினெட்டில் வந்து உரசாமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி ஸ்பாஞ்ச் என்கிட்ட இருந்துச்சு. இந்த ஸ்பாஞ்சை வச்சு கம் வச்சு ஒட்டிக்கிட்டேன். இப்போ வந்து போர்டு உரசலை, லைட்டாக பெண்டான மாதிரி இருக்குது, அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஒரு பக்கம் டைட் பண்ணோன்னே அந்த மாதிரி வருது. அடுத்தபடியாக ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட் இதுதான். ஸோ இதுதான் அதோட கண்ட்ரோலர், அதாவது வால்யூம் பாஸ் ட்ரிபிள் கண்ட்ரோலர். இதை வந்து நம்மளோட போர்டில் வந்து நம்ம டேரெக்டாக யூஸ் பண்ண முடியாது, இதை நம்ம ரிமூவ் பண்ண போகிறோம். ஸோ கனெக்ஷன் டீட்டெயில்ஸ் சொல்கிறேன், ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இந்த வால்யூம் கண்ட்ரோலில் ஃபஸ்ட்டு பின் எப்பயுமே வந்து ஒரு இன்புட், ஓகேங்களா, லெஃப்ட்டோ இல்லை ரைட்டோ இன்புட்டு. அடுத்தது ரெண்டாவது மூணாவது பின் பார்த்திங்கன்னா கிரவுண்டு, ஓகேங்களா. நாலாவது பின் பார்த்திங்கன்னா அது ஒரு இன்புட்டு தான். லாஸ்ட்டு ரெண்டு பின் வந்து output. ஸோ அப்படி தான் நம்ம இப்போ வந்து கனெக்ஷன் கொடுக்க போகிறோம். இது நார்மல் நம்மள்ட்ட இருக்கிற ரெகுலர் பொட்டென்டோமீட்டர் இருக்குது பார்த்தீங்கன்னா 6 பின் பொட்டென்டோமீட்டர், அதில் வந்து நம்ம கனெக்ட் பண்ண போகிறோம். ஸோ இந்த ஒயரும் அதுக்கேற்ற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. ஏன்னா இப்போ டேரெக்டாகவே இதை யூஸ் பண்ண முடியாது. இப்போ பின்னில் பார்த்தீங்கன்னாக்கா ஃபஸ்ட்டு பின் வந்து பார்த்திங்கன்னா எல்லோ கலர் ஒயர் வந்து இன்புட்டு. அதே போல் வந்து பக்கத்தில் பிளாக் ரெண்டு பிளாக் இருக்கும். ஸோ அந்த ரெண்டு பிளாக் வந்து பார்த்திங்கனாக்கா கிரவுண்டு. ஸோ நம்ம வந்து நம்ம கிரவுண்டில் கொடுக்குறோம்.
நாலாவது பின்னு வந்து ரெட்டு ஒயர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்புட்டு, அந்த க்ரீன் அண்ட் ஒயிட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவுட்புட், வர லைன் வந்து வெளில எடுக்கக்கூடியது. ஸோ அதுதான் இம்பார்ட்டன்ட் ஒன்று. அப்படி தான் நம்ம கனெக்ஷன் கொடுக்கணும். ஸோ 100K பொட்டன்டிமீட்டரை கனெக்ட் பண்ணிவிட்டு நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு வந்து ரெட் அண்ட் எல்லோ வந்து இன்புட்டில் கொடுத்துருக்கேன், ஒயிட் அண்ட் க்ரீன் வந்து அவுட்புட்டில் கொடுத்துருக்கேன். அதே போல் வந்து பிளாக் வந்து கிரவுண்டில் கொடுத்தாச்சு. ஸோ இது 100K smooth soft, okay, ஸ்மூத்தாக வரக்கூடிய ஒரு பொட்டன்டிமீட்டர். ஸோ இந்த அவுட்புட்டை வந்து டேரெக்டாக நம்ம போர்டில் கொடுத்துக்கலாம். இப்போ அந்த ஸ்பீக்கர் அவுட் அப்படின்னு ஒரு சாக்கெட் இருந்து பார்த்தீங்கன்னா அதை ரிமூவ் பண்ணியாச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோம்னா அதில் நம்ம வந்து ஒயர் சால்டரிங் பண்ணிக்கிறோம். ஸோ நம்ம வந்து அந்த லெட்டை ரிமூவ் பண்ணியிருந்தோம். ஸோ திருப்பி வந்து லெட்டை வச்சு நல்லா பேஸ்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம ஒயர் சால்வ் பண்ணுறது ஈஸியாக இருக்கும். இந்த போர்டில் வந்து நம்ம MP3 player அந்த மாதிரி எதுவும் ஆட் பண்ண போகிறதில்ல, ஒரு ப்ளூடூத் மட்டும் தான் கனெக்ட் பண்ண போகிறேன். அதே போல் பார்த்திங்கன்னா இந்த புதுசாக ஒரு சாக்கெட் சொல்லியிருப்பேன், அது வந்து ஆடியோ இன்புட்டுக்கான சாக்கெட்டு. ஸோ அந்த சாக்கெட் கனெக்ட் பண்ணியிருக்கேன். அதை வந்து நம்ம டேரெக்டாக வந்து இதில் கொடுக்க போகிறோம். எப்படின்னாக்கா இந்த லைனை கட் பண்ணிவிட்டு அந்த போர்டில் வந்து சோல்டரிங் பண்ணிக்கலாம். ஸோ அது எல்லாருக்கும் தெரியும் அப்படின்னால அந்த கனெக்ஷன் டீட்டெயில்ஸ் நான் ஷேர் பண்ணல. உங்களுக்கு தேவைன்னா கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக அந்த டீட்டெயில்ஸும் ஷேர் பண்ணுறேன். கிரவுண்டிங்க்கான ஸ்க்ரூ வந்து டைட் பண்ணிட்டு ஒரு பக்கம் தூக்கிடுச்சு. நான் என்ன பண்ணேன் அப்படின்னாக்கா என்கிட்ட இந்த ஸ்பாஞ்சை வந்து கரெக்டான ஷேப்புக்கு கட் பண்ணிக்கிட்டேன். ஸோ கட் பண்ணிவிட்டு நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுற ஃபெவிக்விக்கோ இல்லை அனபண்டோ ஏதோ ஒன்று போட்டு நம்ம ஒட்டிக்கிட்டோம் அப்படின்னாக்கா நம்மளுக்கு அந்த பொசிஷன் வந்து கரெக்டாக ஒட்டிக்கும். நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. எப்படி வச்சுட்டாக்கா அதுக்கு அது அந்த ஹோல் இருக்குது, அந்த ஹோலில் வந்து நம்ம ஒரு ஸ்க்ரூ போட்டுக்கலாம், அவ்வளோதான். ஸோ இப்போ பார்த்திங்க அப்படின்னா ஒரு சின்ன ஸ்க்ரூ போட்டு டைட் பண்ணிட்டோம். டைட் பண்ணோடனே நம்மளுக்கு வந்து எந்த பிரச்சனையுமே இல்லை, அந்த தூக்கிட்டு இருக்கிறதுலாம் எதுவுமே இல்லை. போர்டு வந்து கரெக்டாக வந்து ஃபிட் ஆகிடுச்சு. ஸோ அடுத்தபடியாக நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னாக்கா அந்த ப்ளூடூத் மொடியூலை வந்து இன்புட்டில் வந்து கனெக்ட் பண்ண போகிறோம். எப்போயுமே சால்டரிங் பண்ணுறீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக அதில் வந்து ஒரு க்ளூகன் வச்சு ஊற்றிடுங்க. ஏன்னா அந்த கனெக்ஷன் சப்போஸ் விட்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நம்ம ரிப்பன் கேபிள் தான் யூஸ் பண்ணுறோம். அதனால் க்ளூகன் வச்சு ஹீட் பண்ணி ஊற்றி விட்டிங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக வந்து அது பிச்சுட்டு வராது. ஸோ இந்த ப்ளூடூத் மொடியிலும் வந்து நான் போர்டுலேயே வந்து க்ளூகன் வச்சு ஒட்டி விட்றேன். ஸோ ஒட்டி விட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு அது சேஃபாக இருந்துடும். ஸோ அடுத்தபடி நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஸ்பீக்கர் அவுட். ஸோ அது வந்து ஸ்க்ரூ பண்ண முடியாது, ஏன்னா ரொம்ப பார்டரில் இருக்குது. அதனால என்ன பண்ண போகிறோம் அப்படின்னாக்கா அந்த ஸ்பீக்கர் அவுட்டை வச்சு கம் வச்சு ஒட்டிக்க போகிறேன். ஸோ கம் வச்சு சுற்றி ஒட்டி விட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு அந்த ஸ்பீக்கர் அவுட் வந்து வராது. இப்போ ஃபஸ்ட்டு ஒரு சைஸுக்கோசரம் முன்னாடி வச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் கரெக்டான பொசிஷனில் வச்சுட்டோம் அப்படின்னாக்கா அதுக்கப்புறம் சுற்றி நம்ம வந்து கம் ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி கம் ஊற்றிட்டு அதே பொசிஷனில் கொஞ்ச நேரம் வச்சுக்கோங்க. சாய்ச்சிட்டிங்க அப்படின்னாக்கா அந்த கம் வந்து அப்படியே ஊற்றிடும், சரிங்களா? ஸோ அதனால் அதே பொசிஷனில் கொஞ்ச நேரம் காய வச்சுருங்க. ஸோ நம்மளோட amplifier வந்து ரெடி ஆகிடுச்சு. ஏன்னா ஒயரிங் எல்லாமே கொடுத்தாச்சு. இது ஒன்றும் பெரிய வேலையே கிடையாது, சும்மா ஜஸ்ட் கைட்னதை திருப்பி மாட்டியிருக்கோம், அவ்வளோதான். பட் இதை வந்து கேபினெட்டில் ஃபிக்ஸ் பண்ணுறது தான் வேலை. ஸோ கனெக்ட் பண்ணோடனே லைட்டாக ஒரு ஹம்மிங் சவுண்ட் வந்துச்சு. அதே போல் ஃப்ரண்ட் பேனல் பார்த்திங்கன்னா இதுதான். ஸோ எல்லா கனெக்ஷன்ஸும் வந்து கரெக்டாக கொடுத்தாச்சு.
ஏன் என்ன கூப்பிட்ட?
கூப்பிடவே இல்லைம்மா.
கூப்பிடவில்லையா?
நான் சாங்ஸ் வந்து ப்ளே பண்ண போகிறதில்ல. அதாவது வந்து பார்த்திங்கன்னா ரெகுலர் சாங்ஸ் கிடையாது. நான் சுனோ ஆப்பில் வந்து சாங்ஸ் க்ரியேட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதை தான் உங்களுக்கு ப்ளே பண்ணி காட்ட போகிறேன்.
ஸோ இந்த சாங் வந்து சுனோ ஆப்பில் வந்து நான் ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ இது சம்மந்தப்பட்ட வீடியோ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக எப்படி சாங் வந்து நமக்கு மேக் பண்ணுறது, காப்பிரைட் இஷ்யூஸ் வராமல் எப்படி போடுறது அப்படின்னு டீட்டெயில்ஸை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஓகே, ஸோ இந்த நம்மளோட amplifier வந்து சவுண்டு நீங்கள் செக் பண்ணியிருப்பீங்க. ஸோ பாஸ் ட்ரிபிள் எல்லாமே பக்காவே வருது. ஸோ ஃபைனல் output இதுதான். இது கரெக்டான நாப் கொடுத்துருக்கோம். உள்ளே ஒரு எல்இடி ஸ்ட்ரிப் லைட் கொடுத்துருக்கோம். பட் அது பாட்டு பாடக்குள்ளே வைக்கலாம் பார்த்தாக்கா எனக்கு முடியல. ஸோ கரெக்டாக அந்த 12 வோல்ட் அப்படியே கனெக்ட் பண்ணிட்டேன். ஸோ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ தேவையில்லைன்னு தூக்கி போட்டு ரெண்டு பொருளை வச்சு சூப்பரான ஒரு amplifier செஞ்சுருக்கோம். ஸோ முடிஞ்ச வரைக்கும் எந்த பொருளும் தேவையில்லைன்னு தூக்கி போடாதீங்க. கண்டிப்பாக எல்லாத்துலேயுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஒரு ஆல்மோஸ்ட் எனக்கு செலவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 25, அது ஒரு 70 ரூபாயில் நிறைய பொருள் எடுத்தேன். பட் மினிமம் அந்த காஸ்ட்டு தான். பட் நல்ல குவாலிட்டியான ஒரு amplifier செஞ்சாச்சு. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி இந்த வீடியோ எவ்வளோ நேரம் பார்த்ததுக்காக. And have a nice day.